கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுன்றது தீபாவளியை முன்னிட்டு ரொம்ப சீக்கிரமாக நம்ம பாலிட்டியையும் எக்கனாமியையும் நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? ஒரு நூறு கேள்விகள் இருக்க போது உங்களுக்கு அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதாரம் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூறு கேள்விகளை தான் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நூறு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இந்த நூறு கேள்விகள் மற்றும் இதனுடன் தொடர்புடைய பல கேள்விகளையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான வரிசை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்றது தான் சரியானது. அப்போ முகவுரை அப்படின்றது ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்த முகவுரை அப்படின்றது ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டிருக்கு. இதை தான் நம்ம குறு அரசமைப்பு அப்படின்னே சொல்கிறோம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இதில் ஆட் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த பிரிவின் கீழ் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டில் தான் உங்களுக்கு அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றது தேசிய அவசர நிலையை பற்றி சொல்லக்கூடியது. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்றது மாநில அவசர நிலையை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபதுன்றது நிதி நெருக்கடியை பற்றி சொல்லக்கூடியது. சரிங்களா? இந்த ஆர்டிகல்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் ஒன்று அடிப்படை உரிமைகளை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அரசமைப்பில் அடிப்படை உரிமைகள் அப்படின்றது ஆரம்பத்தில் ஏழு இருந்தது. அதுக்கப்புறம் சொத்துரிமை அப்படின்றத நீக்கிட்டாங்க. சரிங்களா? நீக்கி ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லும்போது பதினோரு அடிப்படை கடமைகள் நம்ம அரசமைப்பில் இருக்குது. அடிப்படை உரிமைகள் அப்படின்றத நம்ம அடிப்படை உரிமைகளை அமெரிக்காவில இருந்தும் அடிப்படை கடமைகளை ரஷ்யாவில இருந்தும் நம்ம எடுத்துருக்குறோம். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? அடிப்படை உரிமைகளில் பொருந்தாதது எது அப்படின்னா பெற்றோர்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அவர்களுடைய பிள்ளைக்கு செல்லுதல். அப்போ சொத்துரிமை அப்படின்றத அடிப்படை உரிமையிலிருந்து எடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் அடிப்படை உரிமையில் பொருந்தாதது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் அப்படின்றது தான் சிறு அரசியலமைப்புன்னு சொல்கிறோம். இது எப்பொழுது மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்பொழுது மேற்கொள்ளப்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு நபரோ ஒரு அரசரோ அல்லது ஒரு அரசியோ ஆட்சி செய்யும் முறை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ முடியாட்சி, மன்னராட்சின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு நபர் அரசாங்க முறை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனிநபர் ஆட்சி, தனிநபர் ஆட்சி அதாவது சர்வதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அதுவே மத குருமார்களுடைய ஆட்சி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாட்டிகன் சிட்டி, வாட்டிகன் சிட்டியில் நடக்கக்கூடியது மத குருமார்கள் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு. சிறு குழுக்களுடைய ஆட்சிக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு சீனா. சரிங்களா? சீனா எடுத்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது அப்படின்னா இந்தியா. இந்தியா தான் உலகத்திலே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. மக்களாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை டெமோக்ரஸ் அப்படின்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இது இந்த இது வந்து எந்த மொழி சொல்லிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. கிரேக்க மொழி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், எந்த நாட்டில் மக்களாட்சி தோன்றியது அப்படின்னா எதேன்ஸ் கிரேக்கம் அப்படின்ற நாட்டில் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் பொது தேர்தல் அப்படின்றது நடக்குது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசு நாடாக ஆகுது. அதன் அடிப்படையில் சரிங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று காலகட்டங்கள்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு வருஷமாக பொது தேர்தல் அப்படின்றது நடக்குது. சரிங்களா? முதல் பொது தேர்தல் அப்படின்றது ரெண்டு வருஷம் நடந்திருக்கும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிரதமரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிரதமரை மட்டும் கிடையாது, மற்ற அமைச்சர்களையும் நியமனம் செய்பவர் இந்திய குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவரும் குடியரசுத் தலைவர் தான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்தபட்ச பதவிகளுக்கு நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா நம்ம இந்திய குடியரசுத் தலைவர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட எந்த நாட்டின் தேர்தல் முறையை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கிலாந்துடைய தேர்தல் முறையை தான் இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. சரிங்களா? அப்போ அமெரிக்காவிலிருந்து அடிப்படை உரிமைகளை எடுத்துருக்கிறோம். சரிங்களா? சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து அடிப்படை கடமைகளை எடுத்துருக்கிறோம். அயர்லாந்துலேருந்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டை நம்ம எடுத்துருக்கிறோம். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாகியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் அழுத்த குழுக்கள் அப்படின்ற சொல் வந்து உருவாகுது. அடுத்த கொஸ்டின், தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று தான் தேசிய வாக்காளர் தினம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இன ஒதுக்கல் எனும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா தான். தென்னாப்பிரிக்காவில் தான் இன ஒதுக்கல் அப்படின்ற கொள்கையை வந்து பின்பற்றினார்கள். அப்போ கருப்பின மக்களுக்காக போராடியவர் தான் நெல்சன் மண்டேலா. இருபத்தி ஏழு வருஷம் சிறையில் இருந்து வெளியில் வந்தவர். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை நிறுவினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபெராஷா துக்ளக் அப்படின்றவர் தான் வேலைவாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்கியவர். அது மட்டும் இல்லாமல் குதுப் மினாரை புதுப்பிச்சவரும் இவர் தான். அடிமைகள் நலவாரியத்தை ஏற்படுத்தினவரும் இவர் தான். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெளி விவகார அமைச்சர் தான் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். அப்போ நம்ம நாட்டுடைய சரிங்களா வெளியுறவு கொள்கையை வடிவமைத்த முதன்மையான சிற்பி யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அப்படின்றவர் தான். அவர் தான் பஞ்சசீல கொள்கையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். இந்த பஞ்சசீல கொள்கை அப்படின்றது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஆனது. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாடுகளுக்கு இடையே பிரச்சனையை தீர்ப்பதற்கு வலிமையை பயன்படுத்தாமல் அமைதி வழிமுறையை பின்பற்றுவதை டேஸ் ஆதரித்தார். அப்போ பாருங்க, இதில் யார் ஆதரிச்சார் அப்படின்னா புத்தர் வந்து ஆதரிச்சிருப்பார். புத்தர் தான் இதை ஆதரிச்சிருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இடி மின்னல் நிலம் என்று அழைக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூட்டான். நம்ம இந்தியாவுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய பூட்டான் அப்படின்றது தான் இடி மின்னலின் நிலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மக்மஹான் எல்லைக்கோடு எந்த நாடுகளுக்கு இடையே உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா, பூட்டான், சீனா இந்த மூன்று நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடியதான் இந்த மக்மஹான் எல்லைக்கோடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழு நாடுகள் இந்தியா கூட நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதில் மிக அதிகமான நில எல்லை அப்படின்றது வங்கதேசத்து கூட நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். மிக குறைவான நில எல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆப்கானிஸ்தான் கூட நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவிற்கு சொந்தமான எந்த பகுதியை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வங்கதேசத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டீன்பிகா அப்படின்ற தீவு தான். சரிங்களா? டீன்பிகா அப்படின்ற தீவு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லோக்சபாவுடைய சபாநாயகர் தான் அந்த அதிகாரத்தை பெற்றவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் எந்த விதி குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடியை அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது அப்படின்ற சட்டப்பிரிவின்படி குடியரசுத் தலைவர் நாட்டில் நிதி நெருக்கடியை அறிவிக்கிறார். சரிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த ஆர்டிகல் படி தேசிய அவசர நிலையை குடியரசுத் தலைவர் அறிவிக்கிறார். ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த ஆர்டிகல் படி மாநில அவசர நிலையை குடியரசுத் தலைவர் அறிவிக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம், டென்த்து புத்தகத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் ரிசர்வ் வங்கி அப்படின்றது தொடங்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பண விநியோகம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதல் முதலில் ரிசர்வ் வங்கியால் பணம் அச்சடிக்கும் அச்சகம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நாசிக்கில் தான் நிறுவப்படுது. நாசிக் அப்படின்ற இடத்துல தான் நிறுவப்படுது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக் அப்படின்ற இடத்துல நிறுவப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரையின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரையை எழுதியிருப்பார். உங்களுக்கான கேள்வி என்னன்னா, தாதாபாய் நௌராஜி அப்படின்றவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். சரிங்களா? இந்தியாவுடைய வறுமையை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின், ரூபியா என்ற நாணயத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செர்சாசூர் தான் ரூபியா அப்படின்ற வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. அந்த வெள்ளி நாணயத்துடைய எடை எத்தனை கிராம் அப்படின்னா நூற்றி எழுபத்தெட்டு கிராம் எடை கொண்டது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இதெல்லாம். அடுத்த கொஸ்டின், பின்வரும் வரியில் எது நேர்முக வரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? செல்வ வரி அப்படின்றது தான் நேர்முக வரி, மற்றது எல்லாமே மறைமுக வரி தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அக்டோபர் டிசம்பரில் தான் வடகிழக்கு பருவமழை அப்படின்றது பொழியும். தற்பொழுது வடகிழக்கு பருவமழை அப்படின்றது தொடங்கிடுச்சு. இது அக்டோபர் மாதம், இதிலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை அப்படின்றது பொழியக்கூடிய மாதங்களாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ காங்கிரஸ் அப்படின்றது தான் அமெரிக்க நாடாளுமன்றத்துடைய பெயர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மத்திய பட்டியலில் காணப்படும் துறைகளுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய பட்டியலில் நூறு துறைகள் இருக்குது. சரிங்களா? மாநில பட்டியலில் அறுபத்தி ஒரு துறைகள் இருக்குது. பொது பட்டியல்னு சொல்லும்போது ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு ஒன்பதாவது புத்தகத்தில் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியலை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், உள்ளாட்சி அமைப்பு எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது இந்தியாவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற விஷயம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. அப்போ ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்ததற்கான ஆவண குறிப்புகள் இருந்தன அப்படின்னா மௌரியர்கள். மௌரியர்களுடைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்திருக்குன்னு சொல்லி ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், மொத்த தேசிய குறியீடு எங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூட்டானில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பு அம்சம் என்று அம்பேத்கர் ஐயா எதனை சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டை தான் அம்பேத்கர் ஐயா புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரிங்களா? அப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த ஆர்டிக்கலை அம்பேத்கர் ஐயா இந்திய அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்கிறாரு அப்படின்றதான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக வடிவில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா?
அப்போ ராஜமன்னார் குழு அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சர்காரியா கமிஷன் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏற்படுத்தப்பட்டது. வெங்கடாஜலையா குழு அப்படின்றது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ஏற்படுத்தப்பட்டது. பூச்சி ஆணையம்ன்றது ரெண்டாயிரத்தி ஏழில் ஏற்படுத்தப்பட்டது. அப்போ ஆன்சர் பாருங்கள், டி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அலுவல் மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் அலுவல் மொழி சட்டம் அப்படின்றது இயற்றப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதுன்றது அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டானா அறுபத்தி ரெண்டு கிடையாது, அறுபத்தி ஐந்து. உச்சநீதிமன்ற நீதிபதி உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மற்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும் வயதுன்றது அறுபத்தி அஞ்சு. உயர்நீதிமன்றம்னா அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ இது தப்பு. அப்போ ரெண்டாவது பாருங்க, மத்திய அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறைன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். சரிங்களா? சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. சரிங்களா? அப்போ நீதித்துறைன்றது ஒரு மூன்றாவது அங்கம்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சாரி அடுத்த கூற்று, அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு அதிகாரங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து தவறான விஷயம். அடுத்தது பாருங்க, உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதியில் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இது சரிதான். அப்போ இரண்டும் நான்கும் சரி. அது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்க, ஆப்ஷன் சி. இப்போ இதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நாடாளுமன்றத்துக்கு தான் இந்திய மாநிலங்களுடைய எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் அப்படின்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக வடிவில் கொடுத்துருக்குறாங்க. தங்கம்னா என்ன, வெள்ளினா என்ன, வெண்கலம்னா என்ன, செம்புனா என்ன அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு தெரிஞ்சதும் இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் எப்படி அதை அழைச்சாங்கன்றதையும் கொடுத்துருக்குறாங்க பொறுத்துக வடிவில். ஒன்பதாவது புத்தகத்தில் இது இருக்குது. அப்போ தங்கம் அப்படின்னா கரோலினா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? வெள்ளி அப்படின்னா ஏஞ்சலினான்னு சொல்லலாம். வெண்கலம் அப்படின்னு சொல்லும்போது டின்னி, செம்பு அப்படின்னா கப்ரூன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்துக்கு எதிராக அனைத்து ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை எப்பொழுது பண மதிப்பு பண மதிப்பிழப்பு செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பிழப்பு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பிழப்பு செஞ்சாங்க. அடுத்த கொஸ்டின், குடியரசு எனும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லத்தீன் மொழிச்சொல். லத்தீன் மொழிச்சொல். இதுவே மக்களாட்சி அப்படின்றது கிரேக்க மொழிச்சொல், இந்த குடியரசு அப்படின்றது லத்தீன் மொழிச்சொல். அடுத்த கொஸ்டின், முடியாட்சிக்கு எடுத்துக்காட்டு எந்த நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முடியாட்சி அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு பூட்டான் தான். பூட்டானில் தான் முடியாட்சின்றது நடக்குது. இடி மின்னலின் நிலம்னு சொல்லி அழைக்கக்கூடிய நாடு எதுனா பூட்டான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மத குருமார்களுடைய ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு எந்த நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Vatican city. Vatican சிட்டியில் தான் மத குருமார்களுடைய ஆட்சின்றது நடக்குது. ஒன்பதாவது புத்தகத்தில் இதெல்லாம் இருக்குது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எந்த நாட்டில் மக்களாட்சி முறை காண காணப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அப்போ பாருங்கள், எதேன்ஸ் கிரேக்கத்தில் தான் முதல் முதல்ல மக்களாட்சின்றது தோன்றியது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நோட்டா எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் நோட்டா அப்படின்றது அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று தான் இந்திய தேசிய வாக்காளர் தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் உள்ள தேசிய கட்சிகளுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழு தேசிய கட்சிகள் அப்படின்றது இருந்துச்சு. இது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய வரலாற்றில் முதல் பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு வருஷமாக பொது தேர்தல்ன்றது நடைபெற்றது. அப்போ ஆப்ஷனில் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இருந்தாலும் அதுதான் ஆன்சரு, ஐம்பத்தி ரெண்டு இருந்தாலும் ஆன்சர், ரெண்டுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்புடைய விதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ பாருங்கள், ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் தான் இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமையகம் எங்கே இருக்குதுன்னா புதுடெல்லியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்திய நாடாளுமன்றம் எந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் இந்திய நாடாளுமன்றம் அப்படின்றது கட்டி முடிக்கப்பட்டது. இப்போ வந்து புதுசாக புதிய நாடாளுமன்ற கட்டிடம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு போன வருஷம் தொட திறந்து வச்சுருந்தாங்க இல்லையா? பிமல் பட்டேல் அப்படின்றவர் அந்த நாடாளுமன்றத்தை வந்து வடிவமைச்சிருந்தாருன்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். அடுத்த கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கியுடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ப்பா. நீங்கள் தலைமையிடம் அப்படின்னாலே புதுடெல்லின்னு போட்டக்கூடாது. ரிசர்வ் வங்கியுடைய தலைமையிடம்ன்றது மும்பையில் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சட்ட மேலவை என்று டேஷ் அழைக்கப்படுகிறது. விதான் பரிஷத் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சட்ட மேலவை என்னன்னு சொல்கிறோம்? விதான் பரிஷத்துன்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் சட்டமன்றத்தில் அமைச்சர்களுடைய அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவாக இருக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கலாம். சரிங்களா? அதிகபட்சம் முப்பத்தாறு வரைக்கும் இருக்கலாம். அடுத்த கொஸ்டின், ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் நகரம் எதுனா சென்னை. ஏன்னா தமிழ்நாட்டுடைய நுழைவாயில்னு சொல்லி நம்ம தூத்துக்குடியை சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திருப்பூர் டேஷ் தொழிலுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பின்னல் ஆடை தயாரித்தலுக்கு பெயர் பெற்றது தான் திருப்பூர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் தான் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை அப்படின்றது உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது உங்களுக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்றது தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்றது தான் தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படக்கூடியது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் கல்வி அறிவு வீதம் தென் மாநிலங்களில் எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தென் மாநிலங்களில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது கேரளா. சரிங்களா? அப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது நம்ம தமிழ்நாடு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா எத்தனாவது பெரிய பொருளாதார நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தொழில்துறை கொள்கை தீர்மானம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் தொழில்துறை கொள்கை தீர்மானம்ன்றது கொண்டு வரப்பட்டது. முதல் தொழில்துறை கொள்கை சட்டம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர் தான் இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்களுடைய தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அடுத்த கொஸ்டின், மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கை எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முப்பது உறுப்புகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின், மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர்கள் நலன்களை பராமரிக்க சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தான் மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர்கள் பராமரிப்பு சட்டம் அப்படின்றது இயற்றப்பட்டது. அடுத்த கொஸ்டின், மொத்தம் எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அடிப்படை உரிமைகள்னு சொன்னால் ஏழு இருந்துச்சு, இப்போ ஆறு தான் இருக்குது இல்லையா? அப்போ அடிப்படை கடமைகள் அப்படின்னும் போது பதினோரு அடிப்படை கடமைகள் அப்படின்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின், மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க, இப்போ ஆறு தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மக்கள் தொகை பற்றிய புள்ளி விவர கல்வியை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மக்கள் தொகையியல் அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் தொகையியல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்று உறுதி செய்யும் விதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பதில் டி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். உங்களுக்கு நைன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பாக்ஸ் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி எத்தனை நாட்களுக்குள் தகவலை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முப்பது நாட்களுக்குள்ளார தகவலை வழங்க வேண்டும். அடுத்த கொஸ்டின், இந்திய மனித உரிமைகள் ஆணையம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் இந்திய மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்றது தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், மிக குறைவான பல்பரிணாம வறுமை குறியீடு கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், தருமபுரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று பாருங்களேன், இந்திய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று பாருங்கள், இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இந்திய உணவு பாதுகாப்பு சட்டத்தை தமிழ்நாடு நடைமுறைப்படுத்தியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரியில்லை. அப்போ ஒன்று மட்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் டேஷில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜெனீவாவில் அமைஞ்சிருக்கு. ஜெனீவாவில் சுவிட்சர்லாந்தில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமையகத்தினை சரிபார்த்து விடை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் சரியாக பொருந்திருக்கிற பன்னாட்டு நிறுவனம் எம்என்சி கம்பெனி எதுனா டிவிஎஸ் தான். டிவிஎஸ் ஹைதராபாத் அப்படின்றது தான் சரியாக பொருந்திருக்கு. மற்றது எல்லாமே தப்பாக தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்திய செலவாணை மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதில் தான் இந்திய செலவாணி மேலாண்மை சட்டம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான சட்டம், பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தங்களை வலுப்படுத்த தவறியதால் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தில் அனைத்து குடியேற்றங்களையும் ஆங்கிலேயர்களுக்கு விற்று சென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ டேனிஷ், சரிங்களா, டேனிஷ்காரர்கள், டேனியர்கள் அப்படின்றவங்க தான் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள்ட்ட ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தில் தங்களுடைய குடியேற்றங்களை எல்லாம் விட்டுட்டு போனவங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியா எப்பொழுது டங்கல் வரைவில் கையெழுத்திட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் இந்தியா டங்கல் வரைவு திட்டத்தில் கையெழுத்திட்டது. அடுத்த கொஸ்டின், முகவுரை யாருடைய குறிக்கோள்கள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள்கள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டது தான். இந்த முகவுரை அப்படின்றது வரலாறுல ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அம்மை அம்மையார் பிரதமராக இருக்கும் பொழுது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ பாருங்கள், இதில் தான் கேட்டிருக்காங்க, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி முகவுரை திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடுத்தது பாருங்க, இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை விழுக்காடு குடியுரிமையை பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்தெந்த வழிகளில் குடியுரிமையை பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஐந்து வழிகளில் குடியுரிமையை பெற முடியும், மூன்று வழிமுறைகளில் குடியுரிமையை இழக்க முடியும். அப்போ மொத்தம் ஒன்பது முறை குடியுரிமை சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ குடியரசுத் தலைவர், சரிங்களா, குடியரசுத் தலைவர் பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். சரிங்களா? அப்போ முதலமைச்சர்லாம் உண்மையாகவே நிர்வாக அதிகாரம் பெற்றவங்க, பிரதமரும் உண்மையாகவே நிர்வாக அதிகாரம் பெற்றவங்க. அப்போ குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் பெயரளவு நிர்வாக அதிகாரம் பெற்றவர்கள். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரசியலமைப்பின் பாதுகாப்பாளன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் தான் அரசியலமைப்புடைய பாதுகாப்பாளன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியா முழுவதற்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியா முழுவதற்கும் சட்டம் இயற்றணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? டெல்லியில் இருக்கு இல்லையா நாடாளுமன்றம், அதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணை மத்திய மாநில அரசு பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழாவது அட்டவணை தான் மத்திய மாநில அரசு பற்றி சொல்லுது. அடுத்த கொஸ்டின், சர்காரியா குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் சர்காரியா கமிஷன் அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா, இந்திய அரசாங்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் டேஷ் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புதிய பொருளாதார கொள்கை அப்படின்றத நம்ம இந்திய அரசாங்கம் அறிமுகம் செய்தது. புதிய பொருளாதார கொள்கைன்னா என்ன? தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டை புதுமையான சிறப்பம்சம்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான் இதை சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது?
அப்போ அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லேருந்து தான் அடிப்படை உரிமைகளை நம்ம பெறுறோம். அடிப்படை உரிமைகள் எத்தனை இருக்குது இப்போது? ஆறு. ஏற்படுத்தும் பொழுது ஏழு இருந்துச்சு. சொத்துரிமைன்றது அடிப்படை உரிமைகள்லேருந்து நீக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? அடிப்படை கடமைகள் அப்படின்றத நம்ம சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். சரிங்களா? பதினோரு அடிப்படை கடமைகள் அப்படின்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஷில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள் டேஷ் சேவையை இலவசமாக வழங்கியுள்ளது. அப்போ நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை இலவசமாக வழங்கியுள்ளது. அடுத்த கொஸ்டின், நீட்டிக்கப்பட்ட உதவி பொது சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமெரிக்கா தான் கொண்டு வந்திருக்கோம், நம்ம இந்தியாவுக்கு உதவுறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் சீனாவில் அமைந்துள்ளது. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்போ பிரிக்ஸோடைய தலைமையகம் சீனாவில் தான் இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இது தோற்றுவிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து செயல்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்த கூற்று பாருங்க, பிரிக்ஸில் கிடைக்கும் நன்மைகள் புதிய இந்தியான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த கூற்றும் சரிதான், இந்த கூற்றும் சரிதான். சரிங்களா? அப்போ இரண்டும் சரி அப்படின்றதான் சரியான ஆன்சர். உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, பிரிக்ஸ் அமைப்பில் இப்போ இன்னும் நாடுகளை எல்லாம் சேர்த்துருக்காங்க. சரிங்களா? பிரிக்ஸ்ன்னு சொல்லும்போது இது ஏற்படுத்தும் பொழுது ஃபஸ்ட்டு பிரிக் அப்படின்னு தான் இருந்திருக்கும், கடைசியாக சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்றது இணைஞ்சிருக்கும் இல்லையா? இப்போது இப்போது புதிதாக ஐந்து நாடுகள் இணைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, மொத்தம் பிரிக்ஸ் அமைப்பில் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்குன்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், ஒபெக் நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒபெக் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து சர்வதேச எண்ணெய்களுக்கான நிறுவனம். சரிங்களா? அப்போ இந்த நிறுவனத்தோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா வியன்னாவில் இருக்குது, வியன்னாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சச்சிதானந்த சின்ஹா அப்படின்றவர் தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் காலமானதுக்கு அப்புறம் நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்ததாக பி ஆர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான் நம்ம இந்திய அரசியலமைப்புடைய தந்தைன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியல் நிர்ணய சபை எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்றது உருவாக்கப்படும். சரிங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்திய அரசியல் நிர்ணய சபை அப்படின்றது உருவாக்குறாங்க. எதுக்காகனா நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு அரசமைப்பு வேணும் அப்படின்றதுக்காக உருவாக்குறாங்க. இது வந்து நாடாளுமன்றமாகவும் செயல்படும். சரிங்களா? அந்த காலத்தில் சட்டங்களை இயற்றின வேலையும் இதுதான் செஞ்சிட்டு இருந்துச்சு. அடுத்தது கடைசி கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதுல தான் முதல் கூட்டம் அப்படின்றது நடக்குது. சரிங்களா? நம்ம ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸை சரிங்களா பாலிட்டி மற்றும் எக்கனாமிலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு ஓவராலான ரிவிஷனாக இருந்திருக்கும். இந்த தீபாவளியை நம்மளுடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்தில் போடக்கூடிய மிக முக்கியமான கொஸ்டின்ஸை பார்த்து நீங்கள் கொண்டாடுங்க. நிச்சயமாக வரக்கூடிய போலீஸ் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்களை எடுத்து அடுத்த தீபாவளி நீங்கள் எல்லாமே தலை தீபாவளியாக கொண்டாடணும், மகிழ்ச்சியான தீபாவளியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.